நாலாம் அதிகாரம் மூணாவது வசனத்தின் பின்பகுதி. அவர்கள் கிளெமெந்தோடும் மற்ற என் உடன் வேலையாட்களோடும் கூட சுவிசேஷ விஷயத்தில் என்னோட கூட மிகவும் பிரயாசப்பட்டார்கள். மீண்டும் வாசிக்கிறேன். என் உடன் வேலையாட்களோடு கூட சுவிசேஷ விஷயத்தில் என்னோட கூட மிகவும் பிரயாசப்பட்டார்கள். அவர்களுடைய நாமங்கள் ஜீவ புத்தகத்தில் இருக்கிறது. அவர்களுடைய நாமங்கள் ஜீவ புத்தகத்தில் இருக்கிறது. ஆமென். இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து நல்லா தெரியும், நமக்காக வந்து ப்ரேயர் பண்றதுக்கு இங்க நம்ம யாருமே கூடி வரல. எல்லாருமே ஒரு சுவிசேஷ பாரத்தோடு தான் இங்க வந்திருக்கோம். சுவிசேஷ ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ ஆண்டவர் சொல்றாங்க, இந்த இடத்துல பிரயா அது ஊழ் ஊழியத்துல நம்ம பிரயா உடன் வெளியா அதாவது பிரயாசப்படும் பொழுது நம்முடைய நாமங்கள் எல்லாம் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது கடைசி காலம் அப்படின்றத எல்லாருமே நம்புறோம், அப்படிதானே? இப்ப நாங்க பாட போற பாட்டு வந்து எமில் ஜெபசிங் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நான் சின்ன பிள்ளையில, அதாவது டென் டுவெல் இயர்ஸ் இருக்கும்போது எங்க ஊர்ல வந்து இந்த மாதிரி மீட்டிங் நடக்கும்போது நான் போயிருக்கேன். அப்பவே இந்த பாட்டு பாடுவாங்க. ஆனா அப்பவும் சொல்லுவாங்க, இந்த மாதிரி நிறைய கடைசி காலம் நிறைய இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த வயசுல நான் பார்த்ததை விட இப்ப அதுக்கப்புறம் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் வந்துருச்சு. எவ்வளவோ காரியங்கள் அப்ப சொன்ன காரியங்கள் நிறைய இந்த கடைசி காலத்துக்கு உரிய நிறைய காரியங்கள் இப்ப நம்ம நடக்கிறத நம்ம கண்ணால பார்த்துட்டே இருக்கோம். ஒவ்வொரு நாளும் பூமி அதிர்ச்சிகளோ இல்ல ஒரு பைபிள்ல சொல்லப்பட்ட கடைசி காலங்களுக்குள்ள அடையாளங்களோ பெரிய அழிவுகளோ இல்ல அன்பு தணிந்து போகும் குறைந்து போகும்னு சொல்றது நிறைய காரியங்கள் நடந்துரு நடந்துட்டு இருக்கிறத நம்ம கண்ணால பாக்குறோம். ஸோ இந்த மாதிரி இட நட நாட்கள்ல ஊழியம் செய்யறவங்கள நம்மளை வந்து எவ்வளவோ நம்ம தாங்குறோம். அதுக்குள்ள பலன் நம்ம நம்ம வந்து கடவுள் கண்டிப்பா நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி விசுவாசிக்கிறோம். ஸோ இந்த பாட்டு தெரிஞ்சவங்க இணைந்து பாடலாம்.
அருளுள்ள நாட்கள் பயன்படுத்தும் திறவுண்ட வாசல் அடைபடுமுன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வார் யார்? திறவுண்ட வாசல் அடைபடுமுன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வார் யார்? நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். நாடுகள் இந்நாட்களில் கர்த்தரின் பணிக்குத்தான் கதவடைத்தார். திறந்த வாசல் இன்று உனக்கெதிரே, பயன்படுத்தும் மக்கள் ஞானவான்கள். திறவுண்ட வாசல் அடைபடுமுன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வார் யார்? நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். நாட்கள் கொடியதாய் மாறிடுமே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். விசுவாசிகள் என்னும் கூட்டம் உண்டு, அன்பு ஒன்றே அவர் நடுவில் உண்டு. ஒரு மனம் ஒற்றுமை அங்கு உண்டு என்று சொல்லும் நாட்கள் இன்று வேண்டும். திறவுண்ட வாசல் அடைபடுமுன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோர் யார்? நாட்கள் கொடியதாய் மாறிடுமே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். நாட்கள் கொடியதாய் மாறிடுமே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். இனி வரும் நாட்களில் நமது கடன் வெகு அதிகம் விசுவாசிகளே. நம்மிடை உள்ள ஐக்கியமே வெற்றியும் தோல்வியும் ஆக்கிடுமே. திறவுண்ட வாசல் அடைபடுமுன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோர் யார்? நாட்கள் கொடியதாய் மாறிடுமே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். நாட்கள் கொடியதாய் மாறிடுமே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம்.